விஷயம் தாங்க ஷேர் பண்ண போகிறேன். எப்போயுமே இந்த காம்போ ஆஃபர் அப்படின்னா ஆடி ஆஃபர் இல்லை நாளைக்கு வரைக்கும் ஆஃபர் அப்படிலாம் இல்லை. எப்போவுமே இந்த ஆஃபர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு காம்போ ஆஃபர் தான். ஏன் அப்படின்னா நம்ம ஆஃபர் போட்டு அந்த வீடியோவை பார்த்து அவங்க திரும்ப நம்மக்கிட்ட வந்து ஆஃபர் கேட்குறதுக்குள்ளே அந்த ஆஃபர் முறிஞ்சு வேறு ஆஃபர் ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம அது இல்லைன்னு சொல்லும்போது அவங்க அதோட அப்படியே டிஸ்கனெக்ட் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு ஃபீல் ஆகுது போல இருக்குது. என்னடா ஆஃபர் போட்டாங்க நம்ம வாங்க முடியலன்ற ஃபீல் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் என்னென்னா நம்ம போடுற ஆஃபர் வந்து எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆஃபர் தான் இப்போ கொஞ்ச நாளாகவே போட்டுட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த ஆஃபரும் நீங்கள் எப்போ புக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த ஆஃபரில் புக் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் இந்த வீடியோவை எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வரணும். எடுக்காமல் வந்துட்டு இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கு ஷேர் பண்ணி நான் இதில் இருக்கக்கூடிய ஆஃபர் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ஏன்னா டெய்லியும் ஏதாவது ஒரு ஆஃபர் போடுறோம். நீங்கள் ஏதோ ஒரு ஆஃபரை பார்த்துட்டு நம்ம புக் பண்ண வரும்போது அந்த ஆஃபர் வீடியோ லிங்க்காவது அது ஸ்க்ரீன்ஷாட்டாவது நீங்கள் அனுப்பி கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் எனக்கு அது ரீகால் ஆகும். இல்லைன்னா எனக்கும் ஞாபகம் இருக்காது. ஏன்னா தினம் தினம் ஒரு ஆஃபர் போடுறோம். ஸோ அப்போ தேவைக்கு என்ன கையில் பொருட்கள் மாட்டுதோ அதெல்லாம் எடுத்து வச்சு ஒரு ஆஃபர்னு போட்டுருவோம். அப்புறம் நீங்கள் கேட்கும்போது அது எனக்கு மறந்துடும். ஸோ அதனால் என்னென்னா நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இதோட தம்ப்நெயில் அப்படியே அனுப்பி இது 199 இந்த பாருங்கள், இதோட ஸ்க்ரீன்ஷாட்டு பாருங்கள், இப்படி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பாருங்கள் எல்லாமே அடங்கியிருக்கும். இப்படி வச்சுக்கலாம், சரிங்களா? இதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, அல்லது இப்படி வச்சுக்கலாம். இதில் பாருங்கள், அதில் இருக்க ஷீட் தெரியுது பாருங்கள். ஷீட் தெரியுதுங்களா? சீட்டு ப்ளஸ் கொலுசு தெரியுது, மோதிரம் தெரியுது, வளையல் தெரியுது, டாலர் செயின் தெரியுது, அட்டிகை தெரியுது இல்லைங்களா? ஸோ எல்லாமே தெரியுதா? இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மாங்கல்யம் தெரியுது. ஸோ இதோட அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க. அனுப்பிட்டு இதில் இருக்கக்கூடிய ஆஃபர் எனக்கு வேணும் அப்படின்னா இதில் என்ன ஆஃபர் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஆஃபரை நீங்கள் அப்படியே வாங்கிக்கலாம். சப்போஸ் எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த ஆஃபரில் வாங்கணும்னு நினைக்கிறேன் நீங்கள் இந்த வீடியோட லிங்க்கை நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா இந்த வீடியோவில் இருக்க ஆஃபர் உங்களுக்கு ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு அப்படிலாம் இல்லை, நீங்கள் எப்போ வேணாலும் புக் பண்ணிக்கலாம், சரிங்களா? 5 மணிக்குள்ளே புக் பண்ணுறவங்களுக்கு அன்னைக்கே கொரியர் போடப்படும். அதுக்கப்புறம் புக் பண்ணுறவங்களுக்கு அடுத்த நாள் கொரியர் போடப்படும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். மற்றபடி ஆஃபர் வந்து எப்பயுமே இருக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா எங்களுக்குமே அது வந்து என்ன ஆகும்னா கஷ்டமாக இருக்கும். நம்ம ஆஃபர் போட்டோம், அந்த ஆஃபர் வந்து அவங்க அந்த நேரத்தில் வாங்காமல் எப்போவாவது எடுத்து வந்து கேட்பாங்க. அது இப்போ இல்லையே லைவ் ஆஃபரு. மோஸ்ட்லி நாங்கள் இல்லைன்னு சொல்கிறது இல்லை, ஏதாவது ஒரு சில விஷயங்கள் அது மாறி இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில அது வந்து மனக்கசப்பாயிடும். ஸோ அந்த மாதிரி இன் ஃபியூச்சர் எப்பயுமே ஆக வேண்டாம் அப்படிங்கிறதுனால இந்த ஆஃபரில் ஃபஸ்ட்டு விஷயம் ஃப்ரீ ஷிப்பிங்கு. ஏன் அப்படின்னா ஆந்திராவிலேருந்து வாங்குறாங்க, கேரளாவிலேருந்து வாங்குறாங்க, கர்நாடகாவிலேருந்து வாங்குறாங்க, மகாராஷ்டிரா, பூனே, இன்னும் நிறைய ஊர்லேருந்துலாம் நிறைய ஸ்டேட்லேருந்து வாங்குறாங்க. சில ஸ்டேட்டுக்கு மட்டும் கொஞ்சம் பைசா அதிகமாக வருது, சரிங்களா?
பரவாயில்ல. இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க, நீங்கள் இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ஃப்ரீ ஷிப்பிங் சொன்னீங்க. ஏன்னா சில ஏரியாவுக்கு வந்து சில ஸ்டேட்டுக்கு வந்து 200லாம் வரும். 200, 250, 280 அந்த மாதிரிலாம் வரும். அந்த மாதிரிலாம் 300 வரும். மகாராஷ்டிராலாம் 200 வரும். ஸோ இந்த மாதிரி மாறும். பட் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். நான் யோசிக்கல, ஜஸ்ட் இப்போ தான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். இந்த விஷயத்த நான் இப்போ தான் வெளிப்படுத்துகிறேன். நானும் இதை மைண்டில் வச்சுட்டு சொல்லலை, சரிங்களா? ஏன் அப்படின்னா தமிழ்நாடு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்னா ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இவங்களாம் யோசிப்பாங்க, ஏன்னா நம்மளுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல அப்புறம் நம்ம ஏன் வாங்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஃப்ரீ ஷிப்பிங், இவங்களுக்கெல்லாம் ஃப்ரீ ஷிப்பிங். மகாராஷ்டிரா, பூனே, அந்தமான் அந்த மாதிரி ஏரியாவுக்குலாம் வந்து கொரியர் காசு நீங்கள் பே பண்ணுங்கன்னா அப்புறம் எல்லாருக்கும் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்தாங்க, நம்மளுக்கு கொடுக்கலன்னு யோசிப்பாங்க. ஸோ மொத்தத்தில் ஃப்ரீ ஷிப்பிங்னா ஃப்ரீ ஷிப்பிங், ஃப்ரீ ஷிப்பிங் இல்லைன்னா ஃப்ரீ ஷிப்பிங் இல்லைன்னு சொல்லிடணும். ஸோ அதுதான் வந்து முறையாக வந்து எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அதனால் இன்னையிலேருந்து அந்த மாற்றங்கள் நடக்கும். ஒன்று ஃப்ரீ ஷிப்பிங் நடக்கும், அல்லது ஃப்ரீ ஷிப்பிங் இல்லாமல் நடக்கும். ஸோ ரெண்டு விஷயம் தான், சரிங்களா? என்னென்ன மேடம் இதில் வந்து கொடுக்க போகிறீங்க அப்படின்னீங்கன்னா, ஒரு ஃபுல் செட்டு காம்போங்க, ஒரு பாக்ஸ் வளையல், சரிங்களா? உங்கள் சைஸ் சொல்லி வாங்கிக்கலாம். ஆஃபர் அப்படின்னா ஏதோ ஒன்று கொடுக்குறது ஆஃபர் கிடையாதுங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் உங்களோட சைஸுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து முக்கியமான விஷயம் மாங்கல்யம். இப்போ இதில் காமிக்கிற ஒரு மாங்கல்யம் இருக்கே, இந்த மாங்கல்யம் என்னோடது இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். தாராளமாக உங்களோட மாங்கல்யம் என்னவோ, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாங்கல்யத்துக்கு விளக்கம் கொடுத்துட்றேன். உங்கள் மாங்கல்யம் என்ன மாடலோ அது நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா நீங்கள் மாங்கல்யத்தை வாங்கிக்கலாங்க. மாங்கல்ய மாடல் அனுப்பிச்சு நீங்கள் அந்த ஆஃபர் ப்ரைஸஸில் உங்கள் மாங்கல்யத்தை புக் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களோட மாங்கல்ய மாடலே இல்லை, ஆனால் பட் எனக்கு இந்த ஆஃபர் வேணும் அப்படின்னா மாங்கல்யம் இல்லாமல் 1690 ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். மாங்கல்யமாக வேண்டாம் எனக்கு, ஆனால் எனக்கு மற்றதெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமாக வாங்கிக்கலாம். 1699 ரூபாய். அதை நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ மாங்கல்யத்தோடு சேர்த்து ஆஃபர் பார்ப்போம், சரிங்களா? இந்த வீடியோவோட கான்செப்ட் மாங்கல்யத்தோடு சேர்த்து ஆஃபர் தான். ஸோ அப்போ என்னென்னா ஃபஸ்ட்டு மாங்கல்யம் செட்டு, இந்த செட்டு பார்த்துக்கோங்க. இந்த செட்டு அப்படியே வரும், சரிங்களா? இந்த செட்டில் என்னென்ன இருக்கோ இது நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், உங்களோட மாங்கல்யத்தில் நீங்கள் சேர்த்துக்கலாம், சரிங்களா? மஞ்சள் கயிறு இருக்குது, பவளம் இருக்குது, குண்டு இருக்குது, மாங்கல்யம் இருக்குது, இல்லைங்களா? ஸோ இது அப்படியே ஒரு செட்டு உங்களோட மாங்கல்யத்துக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து உங்கள் சைஸுக்கு வளையல் மாடல் இதுதான். இந்த மாடல் வளையல் நிறைய வந்திருக்கு, நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த மாடல் வளையல் கொடுக்க போகிறோம். மாடல் இது, சைஸ் டிஃப்ரென்ஸ், உங்களுக்கு என்ன சைஸோ அந்த சைஸ் சொல்லி நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஓகே, ரெண்டாவது வளையல் பார்த்தாச்சு, உங்கள் சைஸில் சொல்லியாச்சு. அடுத்து மூணாவது என்னது? அதே மாதிரி மோதிரம். நீங்கள் வளையல் என்ன சைஸில் வாங்குறீங்களோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஐம்பொன் மோதிரம் வழங்கப்படும். ஐம்பொன் மோதிரம் நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? உங்கள் வளையல் சைஸுக்கு மோதிரம் வந்துடும். அதுக்கப்புறம் கொலுசு.
கொலுசு நிறைய மாடல் இருக்குங்க. நான் வந்து இப்போ காமிக்கிறேன், ஒவ்வொரு மாடலாக காமிக்கிறேன். சரிங்களா? இது பாருங்க, செயின் டைப்பில் இப்போ சரடு செயின் வருது இல்லையா, அந்த மாடல் கொலுசுங்க இது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க, இதில் வச்சு காமிக்கிறேன். இது வந்து மாங்கோ டிசைன், எல்லா சைஸுமே அவைலபிள். ஸோ இந்த கொலுசு வேணும் அப்படின்னா நீங்கள் இதை அப்படியே புக் பண்ணிக்கலாங்க. மாங்கோ டிசைன் கொலுசு என்ன சைஸோ நீங்கள் அதை சொல்லி வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு மாங்கல்யம், ரெண்டாவது வளையல், மூணாவது மோதிரம் முடிச்சாச்சுங்களா. நாலாவது கொலுசு. கொலுசு வந்து ஐம்பொன் கொலுசு, மாங்காய் டிசைனில் எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குங்க. இதில் எல்லா சைஸுமே இருக்குது. சரிங்களா? அதனால் இந்த டிசைனில் எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சப்போஸ் இந்த டிசைன் இல்லாமல் வேறு டிசைன்ஸ் நிறையா இருக்குது, அதை காமிக்கிறேன். அதில் எல்லா சைஸுலாம் கிடையாது. இது வந்து காலேஜ் சைஸ்ன்னு சொல்லுவாங்க. 10.5 இன்ச் இருக்கும். காலேஜ் போகிற பொண்ணுங்க போடக்கூடிய சைஸ் இது. சரிங்களா? இது வந்து எல்லா சைஸ்லேயும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. காலேஜ் பொண்ணுங்க சைஸு 10 10.5, 10ன்னு நினைக்கிறேன். இது கரெக்டாக சைஸ் வந்து சொல்லணும்னா 10 இருக்கும், 10.5, 10 10.5 போடுறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து நார்மல் சைஸ்ன்னு ஃப்ரீ சைஸ்ன்னு சொல்லுவாங்க இது. இந்த பாருங்க, இப்போ சரடு மாடல் செயின் வந்திருக்கு இல்லையா? ஸோ அந்த மாடலில் கொலுசு ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்களா? இது வந்து காலேஜ் சைஸுங்க இந்த கொலுசுக்கு பேர். சரிங்களா? 10 10.5. இப்போ இதில் இந்த சைஸில் வாங்குறவங்க நீங்கள் எந்த இந்த பாருங்க, ஒரு டிசைன் நம்பர் 1 இது. சரிங்களா? அடுத்து பாருங்க டிசைன் நம்பர் 2. அடுத்து பாருங்க டிசைன் நம்பர் இந்த பாருங்க இது 3. இது எல்லாமே காலேஜ் பொண்ணுங்க போடுற மாதிரி டிசைன்ஸ் தாங்க இதில் இருக்கும். அப்படியே காமிக்கிறேன். காலேஜ் பொண்ணுங்க போடுற மாதிரியான டிசைன் இதில் இருக்கும். சரிங்களா? இது வந்து டிசைன் நம்பர் 3. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் நம்பர் 4. அழகாக வந்து கீழே ஒரு அழகான ஒரு ஓவல் டைப் டிசைன் வச்சு கிட்ட ஒரு டாட் வச்சு ரொம்ப அழகாக இருக்குது இந்த டிசைனு. ஸோ இந்த டிசைன் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நாலாவது டிசைன் இது. சரிங்களா? இது எல்லாமே சைஸ் 10.5, எல்லாமே சைஸு. இப்போ நான் ஒன்று காமிச்சேன் இல்லையா, உங்களுக்கு பிரித்து காமிச்சேன் இல்லையா, அந்த டிசைன் கொலுசு இது. சரிங்களா? அதுலேயே அடுத்து கொஞ்சம் சைஸ் பெருசு திக்கு, அதுலேயே கொஞ்சம் பட்டை செயின் மாடல்.
ஸோ ஒரு 5 மாடல் வந்து காலேஜ் டிசைன் மாடல் காமிச்சிருக்கேங்க. காலேஜ் சைஸு அப்படின்னா 10 சைஸு கொலுசு போடுறவங்க 5 டிசைனில் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து 8ல் வேணும், 7ல் வேணும், 12ல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த 10 சைஸ் மட்டும்தான் அந்த டிசைன் இருக்குது. வேறு எந்த சைஸ் வேணாலும் இந்த கொலுசில் அவைலபிளாக இருக்குங்க. வேறு நீங்கள் எந்த சைஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். அது எந்த சைஸ் வேணாலும் எந்த டிசைனில் வாங்கலாம்னா இந்த டிசைனில் வாங்கிக்கலாம். சப்போஸ் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு கொலுசு வாங்குவாங்க. அப்போ வந்து பெரியவங்க இந்த கொலுசு போட மாட்டாங்க இல்லையா? ஐம்பொன் கொலுசு சில பேர் போட மாட்டாங்க. அப்போ என்னென்னா சின்ன பிள்ளைங்களுக்கு வாங்குறாங்க, இல்லை காலேஜ் போகிற பிள்ளைங்களுக்கு வாங்குறாங்கன்னா அந்த கொலுசு வாங்கிக்கலாம். ஆல்டர்னேட் வேறு சைஸு 10 தவிர வேறு ஏதாவது சைஸ் வேணும், 12 வேணும், 8 வேணும், 9 வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாங்கோ டிசைனில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் எந்த சைஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். கொலுசு ஆப்ஷன் முடிஞ்சிருச்சிங்களா? அதுக்கப்புறம் ஓம் டாலர் செயினுங்க. ஓம் டாலர் செயின் நம்ம நிறைய வந்து சேனலில் பெரிய பெரிய வீடியோ, லாங் வீடியோ போட்டோம். அந்த லாங் வீடியோவில் பார்த்தப்ப கரண்ட் இல்லை கடையில், சரிங்களா? இன்றைக்கி வந்து ஃபுல்லாக சடவுனு, அதனால் வந்து எதுவும் ஒர்க் ஆகலை. இருந்தாலும் காலையிலேருந்து ரொம்ப உட்காந்து போர் அடிச்சிருச்சு. சரி கொஞ்சம் லைவாவது போடுவோம்னு சொல்லிட்டு லைவ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கரண்ட் இல்லாமல் ஒரே வேர்க்க வேலையை செய்ய முடியல. லைவ் போட்டால் கொஞ்சம் டைம் பாஸ் ஆகிடும் இல்லையா? அதான். இதில் வந்து எல்லா சைஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. ஓம் டாலர் உங்களுக்கு தெரியும், ஓம் டாலர் சைஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இது 2 சைஸு கொஞ்சம் பெருசு, சரிங்களா? எனக்கு இந்த செயினும் இந்த ஓம் டாலரும் வேணும் அப்படின்னா நீங்கள் இதை அப்படியே வாங்கிக்கலாங்க. இல்லை எனக்கு இந்த மாதிரி வித்தவுட் ஸ்டோன் டாலரும் நார்மல் செயினும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் டாலர்ஸ் நம்மக்கிட்ட சேம் மாடலில் நிறைய அவைலபிள் இருக்குது. ரீசெலர்ஸ் வேணுனாலும் வாங்கிக்கலாம். அது எது வேணாலும் ரீசெலர்ஸ் வாங்கிக்கலாம். நிறைய வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் ரீசெலர் ஆகணும்னா வாங்கி விற்று பயன்பெறுங்கள். ஓம் டாலர் செயின் ஓகேனா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்லஸ், இந்த நெக்லஸ் இதெல்லாம் எதில் வருது அக்கா? பாருங்க, 199, 1999 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ இது இத்தனை பொருட்களும் வருது. நெக்லஸ் அல்லது அட்டிகை. இப்போது எனக்கு அட்டிகை ஆல்ரெடி நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்கிட்டாங்க. ஸோ அது மாதிரி வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நெக்லஸ் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு அட்டிகையே ஓகே தான் அப்படின்னா நீங்கள் அட்டிகை வாங்கிக்கலாம். அட்டிகை இன்னும் நிறைய மாடல் இருக்குது. நான் ஃபார் மாடலுக்காக ஒரு மாட்டியிருக்கேன். நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு மாடல் காமிங்கன்னா அட்டிகையில் ஒரு 4-5 மாடல் காமிப்பேன். நீங்கள் எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஓம் டாலர் செயின் வந்து இந்த ஓம் டாலர் செயின் மட்டும்தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஓம் டாலரும் இருக்குது. ஸோ இந்த ஓமும் இதே செயினில் போட்டுக்கலாம். இல்லை இந்த ஓமும் நைஸ் செயின் இருக்கு இல்லையா, நைஸ் சரடு, அதில் கூட போட்டு கொடுத்துருவோம். இதே பட்ஜெட்டில் நீங்கள் நைஸ் சரடுலையும் வாங்கிக்கலாம்.
நான் காமிச்சிடுறேன். ஏன்னா நைஸ் சரடுனா வந்து தெரியாது இல்லையா? இந்த செயினில் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது முறுக்கு செயின் ஒன்று இருக்குது நம்மக்கிட்ட, சாரி கெட்டி செயின் ஒன்று இருக்குங்க. சரடு மாடலில் சரடு, உருட்டை சரடுன்னு ஒன்று இருக்குது நம்மக்கிட்ட. சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த சரடுலேயும் நீங்கள் போட்டுக்கலாம். அல்லது இந்த பாருங்கள், ஸ்கொயர் டைப் சரடு இருக்குல்லையே, ஸ்கிச் செயின்னு சொல்லுவோம் இதை. இந்த பாருங்கள், இந்த சரடுலையும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த சரடு இருக்கு இல்லைங்களா, இந்த சரடை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சரடுலையும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஸ்கொயர் டைப் சரடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உருண்டை கொடின்னு சொல்லுவோம் இது. ஸோ நீங்கள் எது வேணுமோ அந்த ஓம் டாலர் கோர்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். அது இல்லை அப்படின்னா அந்த பாருங்கள், இந்த மாடல் செயின், இந்த மாடல் செயின் ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த டாலர் வேணாலும் கோர்த்து போடுறதுக்கு ரொம்ப சூப்பரான செயின். உருண்டை சரடு, இதில் உருண்டையில் கெட்டி மாடல் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஐம்பொன் செயின். சரிங்களா? வேணும்னா நீங்கள் அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த செயின் வித் இந்த டாலர், ஓம் டாலரோட நீங்கள் வாங்கிக்கலாம். தெரியுதுங்களா? இந்த கொஞ்சம் ஓம் டாலர் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதுலேயே கொஞ்சம் அடுத்த சைஸும் நம்மக்கிட்ட இருக்குது. சரிங்களா? இந்த டாலருக்கு பதில் இது வாங்கணும்னா இதை விட சின்னதெல்லாம் நிறைய இருக்குங்க. ஸோ அது இதுக்கு இணையான ரேட்டில் வராது இல்லையா? ஸோ அதனால் நான் உங்களுக்கு இதை காமிச்சிருக்கேன். சரிங்களா? இல்லை சின்னது வேணும்னா வேறு ஆல்டர்னேட்டாக நீங்கள் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், உங்கள் விருப்பம் தான். ஸோ இந்த செயின் ரொம்ப சூப்பராக இருக்குங்க டாலர் கோர்த்து போடுறதுக்கு. இந்த பாருங்கள். ஸோ இன்னைக்கு உண்டான ஆஃபர் வந்து காம்போ ஆஃபர் வந்து ஓம் டாலர் செயின், ஓம் டாலர் செயின், ஒரு அட்டிகை, ஒரு பாக்ஸ் வளையல், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பொன் மோதிரம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொலுசு, ஐம்பொன் கொலுசு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாங்கல்யம் செட்டு. இது எல்லாமே சேர்த்து 1999 ரூபாய் மட்டும்தாங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். ஆல் ஓவர் இந்தியாவுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த ஸ்டேட்டில் வேணாலும் இருந்துக்கலாம். அந்தமான்லாம் 300 ருபீஸ் வருங்க, பரவாயில்ல, நான் அனுப்பி வைக்கிறேன். சரிங்களா? இந்த ஒரு டைம் மட்டும், இந்த ஆஃபர் மட்டும். இந்த ஆஃபர் வந்து ஏன்னா மாங்கல்யம் கொடுத்துருக்கோம், ஃபுல் செட்டு கொடுக்குறோம். ஸோ அதனால் பெருசாக கால்குலேட் பண்ண முடியாது. இது நீங்கள் எங்கேருந்து வேணாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். மாங்கல்யம் செட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓம் டாலர், அடுத்து அட்டிகை, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வளையல், மோதிரம், கொலுசு. ஸோ இத்தனையும் சேர்ந்து 1999 ரூபாய் மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஆல் ஓவர் இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்படுது. இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு அனுப்பிட்டு இந்த வீடியோவோட லிங்கையும் மறக்காமல் அனுப்பிடுங்க. ஏன் அப்படின்னா நிறைய வீடியோ இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ எந்த வீடியோவில் எந்த ஆஃபர், இந்த 999க்கு என்னன்னு எனக்கே தெரியாது. ஏன்னா இவ்வளோ குழப்பமா இருக்குல்ல, இங்கே நிறையா மாற்றி வச்சுருக்கோம்ல, டிசைனுக்காக மாடல் காமிக்கிறதுக்காக நிறைய வச்சுருக்கோம்ல. ஸோ அதனால் வந்து குழப்பமாயிடும். நீங்கள் வந்து இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிடுங்க, நான் உங்களுக்கு பார்த்துட்டு இந்த ஆஃபரை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? இப்போ நம்ம இதெல்லாம் வச்சு ஒரு ஸ்டில் ரெடி பண்ணிடுவோம். ஏன் அப்படின்னா குழப்பம் இல்லாமல் இருக்கும். அப்போ தான் லாஸ்ட்டாக நீங்களும் எடுத்துப்பீங்க. ஸோ எனக்கும் வந்து அது ஈஸியாக இருக்கும். சரிங்களா? கீழே வச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஸ்டில்லு. என்னென்ன வருது பாருங்க, என்னென்ன வருது? வளையல், மோதிரம், கொலுசு, அட்டிகை, ஒரு ஓம் டாலர் செயின். ஒரு வந்து தாலி செட்டு ஒரு பட்ஜெட்டில் வச்சுருவோமா? பட்ஜெட் காம்போவில் தாலி செட்டையும் வச்சுருவோம். இதில் வந்து எந்த மாங்கல்யம் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த மாங்கல்யம் தான் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஸோ உங்களோட மாங்கல்யம் எந்த மாங்கல்யமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஜஸ்ட் அ மினிட், நான் இந்த லைட்டை ஆஃப் பண்ணியிருக்கேன். ஒரு நிமிஷம், இன்னும் கொஞ்சம் முன்னாடியே போட்டிருக்கலாம். கரண்ட் வரும்னு வெயிட் பண்ணேன். ஓகேங்க, இந்த பட்ஜெட் காம்போவை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, நான் அழகாக காமிக்கிறேன். சரிங்களா? என்னென்ன வருதுன்னு பார்த்துருவோமா?
இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வளையல் தெரியுதா? வளையல், ஒரு நெக்லஸ், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாலர் செயின், அடுத்து வந்து தாலி குண்டு அந்த செட்டு மஞ்சள் கயிறோடு, அடுத்து ஐம்பொன் கொலுசு, இது எல்லாமே சேர்த்து 1999 ரூபாய். ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்படுங்க. இந்த ஆஃபரில் உங்களுக்கு பொருள் வேணும் அப்படின்னா இதோட ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு கட்டாயம் வேணுங்க. ஏன்னா அப்போ தான் எனக்குமே கிளியர் ஆகும். இல்லைன்னா நிறைய ஆஃபர் போடுறோம் இல்லையா, மறந்துடும். ஸோ இது மட்டும்தாங்க. இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இப்போ தான் தெளிவாக இருக்குது. ஏன்னா லைவ் சும்மா ஜஸ்ட் நான் இன்றைக்கி கொடுக்கும் அப்படிங்கிறதுனால கொடுத்தேன். இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 1999 ருபீஸ். வளையல், மோதிரம், கொலுசு, நெக்லஸ், டாலர் செயின் வித்து மாங்கல்யம் செட்டு. டாலர் செயினுக்கு ஓம் டாலருக்கு பதில் வேறு ஸ்டோன் டாலர் அவைலபிளாக இருக்குங்க. அதை கூட நீங்கள் மாற்றி வாங்கிக்கலாம். நீங்கள் பேமெண்ட் பண்ணும்போது, வாட்ஸ்அப் கம்யூனிகேட் பண்ணும்போது இதை அனுப்பிட்டு ஓம் டாலர் வேணாம் அப்படின்னா கிறிஸ்டியன்ஸும் முஸ்லீம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி காமன் டாலர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. சரிங்களா? பூ நிறைய இருக்குது. வீடியோ போட்டிருப்பேன், நிறைய லைவ் வீடியோவில் காமிச்சிருக்கேன் ஆல்ரெடி. நான் ஓம் டாலருக்கு பதில் வேறு டாலரும் மாற்றி கொடுக்குறேன். ஸோ அதுவும் ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா? நான் சொல்ல மறந்துட்டேன். ஓம் டாலர் மட்டும் எல்லாரும் போட மாட்டாங்க இல்லையா? ஸோ ஓம் டாலர் இல்லாமல் வேறு வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஓம் டாலர் மட்டும்தானாக்கா இந்த ஆப்ஷன்னு கேட்க வேண்டாம். ஓம் டாலருக்கு பதில் வேறு டாலர் கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றி கொடுக்குறேன். என்ன டாலர் வேணும்னு சொல்லுங்கள், அந்த டாலர் நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த ஆஃபர் வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தேவை அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த ஆஃபரில் என்னென்ன இருக்குன்னா, ஒரு பாக்ஸ் வளையல், ஒரு மோதிரம், ஒரு கொலுசு, ஐம்பொன் கொலுசு, ஒரு நெக்லஸ், ஐம்பொன் டாலர் செயின், மாங்கல்ய உருக்கள் வித்து மோதிரம். ஸோ இது எல்லாமே சேர்த்து 1999 ரூபாய் மட்டும்தாங்க. வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க. ஓகே அப்படின்னா பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் வச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுடலாங்க. இது போல் நம்மளோட அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரணும்னா ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். நன்றி.